காட்பாடியில் கத்திரி வெயிலில் அவதிப்படும் பொதுமக்களின் தாகத்தை குறைத்த அதிமுக இளைஞர் பாசறை ரஞ்சித் குமார் தலைமையில் நடைபெற்றது. வேலூர் மாவட்டத்தில் கத்திரி வெயில் தாக்கம் 110 டிகிரியை தாண்டி தொடர்ந்து பொதுமக்களை வாட்டி வதைத்து வரும் சூழ்நிலையில் பல்வேறு இடங்களில் நீர்மோர் பந்தல் திறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. வேலூர் மாவட்டம் காட்பாடி அடுத்த சேவூர் பேருந்து நிலையத்தில் அதிமுக இளைஞர் பாசறை சார்பில் நீர்மோர் தண்ணீர் பந்தல் திறப்பு நிகழ்ச்சி இளைஞர் பாசறை மாவட்ட செயலாளர் இ. ரஞ்சித்குமார் தலைமையில் மேற்கு ஒன்றிய அதிமுக செயலாளர் கே எஸ் சுபாஷ், மாநில இளைஞரணி துணை செயலாளர் திருமால் மற்றும் சேவூர் ஊராட்சி மன்ற தலைவர் கே ராஜேந்திரன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக வேலூர் மாநகர மாவட்ட SRK அப்பு அவர்கள் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து நுங்கு, இளநீர், வெள்ளரி பிஞ்சு, ஆரஞ்சு பழம், பன்னீர் திராட்சை, கீரணி பழம், மோர், ரஸ்னா, குளிர்பானம் உள்ளிட்டவற்றை பொதுமக்களுக்கு வழங்கினார். இதில் அதிமுக பொறுப்பாளர்கள் ஏழுமலை, கோட்டி விஸ்வநாதன் மற்றும் அதிமுக பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.